அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார்ன்ற ஒரு தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். நிறைய நேரம் கர்த்தர் நம்ம கூட இல்லைன்ற ஒரு தெளிவு தான் நமக்கு இருக்கு. ஆனா அது ஒரு பொய். சத்தியம் பாருங்க, கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ அதுதான் சத்தியம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லாத ஒன்றை நாம் நம்புவோம் என்று சொன்னால் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். ஏன் என்று சொன்னால் கர்த்தருடைய வசனத்திற்கு அப்பாற்பட்ட எது என்றாலும் அது பொய்யாகத்தான் இருக்கிறது, அல்லது ஃபேக்ட்னு சொல்லலாம், அது நிஜமாக இருக்கிறது. அப்ப கர்த்தருடைய சத்தியத்தை நாம நம்ப வேண்டும். சத்தியம் என்ன? ரோமர் எட்டு முப்பத்தொன்னு, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அப்ப ரெண்டு இருக்குது இல்ல. ஒண்ணு என்ன? தேவன் என்னுடைய பட்சத்தில் இருக்கிறார். God is for me. ஆமென். அப்ப கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிறார் என்கிற சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிசாசானவன் சில நேரம் என்ன சொல்லுவான்? ஏ, உன் கூடலாம் ஆண்டவர் இருப்பாரா? உனக்காகலாம் ஆண்டவர் நிற்பாரா? நீ செஞ்ச சேட்டைக்கு உனக்காக கர்த்தரு நிற்பாரான்னு. சில நேரம் நம்முடைய சொந்த எண்ணங்களை அப்படியாக நமக்கு சொல்லும். அன்னைக்கு அப்படி பண்ணிட்டோம், கர்த்தர் எப்படி நம்ம கூட இருப்பாரு அப்படின்னு நம்மளே சில நேரம் யோசிக்கிறோம். சில நேரம் மக்கள் நம்மகிட்ட வந்து கேட்பாங்க, டேய் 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 உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, உனக்காக எப்படா கர்த்தர் நிற்பாரு, நீ சொல்ற கர்த்தர் இருக்காருன்னு. அப்ப எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவங்கள் சில காரியங்களை சொல்லுகிறது, மனிதர்கள் சில காரியங்களை சொல்லுகிறார்கள், பிசாசும் சில காரியங்களை சொல்லுகிறான். இது எல்லாமே சத்தியம் அல்ல. வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அருமையானவர்களே, மனிதர்கள் இல்லாம போயிருக்கலாம். சில பேர் பாருங்க, ஏய் நான் உன்னை பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுல உண்மை இல்லாம இருக்கலாம். மனிதர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், தேவன் உண்மையுள்ளவர். அவர் உங்கள் பட்சத்தில் உங்களுக்காக நிற்கிறார். அது முதல் புரிஞ்சுக்கோங்க. அப்ப இனிமே ஆண்டவர் என் கூட இல்லையோ பாருங்க, இந்த ஃபீலிங் பேஸ்ல இருந்தோம்னா, ஃபீலிங் பேஸ்ல இருந்தோம்னா எப்படிதான் உணர்வு சார்ந்து நம்ம வாழ்ந்துட்டோம்னா, இன்னைக்கு ஆண்டவர் என் கூட இருக்கிற மாதிரி நான் உணரல அப்படின்னா நான் சோர்ந்து போயிடுவேன். ஆனா நான் விசுவாசத்துல வாழ்றப்ப என் தேவன் என் கூட இருக்கிறார். ஏன்னா சத்தியம் சொல்லுது, சத்தியத்தை நான் நம்புறேன், அவர் எனக்காக இருக்கிறார். ஆமென். அப்ப தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ரெண்டாவது, பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? இது அடுத்த ஒரு போல்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் நிற்க யாராலும் முடியாது, எவரும் இல்லை. ஆமென். யோசுவாவுக்கு சொன்னார் பாருங்க, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவரும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். இன்னைக்கு அந்த தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், உனக்கு விரோதமாய் நிற்பவன் யாரும் இல்லை. ஆமென். நான் சொல்றேன் ஆண்டவரே, அதை தான் சொல்றேன்றாரு. ஆமென். அப்ப நம்ம இந்த வசனத்தை அப்படியே நாம் உட்கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை அப்படியே நாம் அசை போட்டு கொண்டிருக்க வேண்டும். இதையே நம்ம தியானித்து கொண்டு மெடிடேட் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னா, எப்பேற்பட்ட போராட்டம் வந்தாலும் நமக்கு முன்பாக நிற்காது. அது ஓடிவிடும், அல்லது விழுந்து விடும், அல்லது அது ஒண்ணுமில்லாமல் போய்விடும். ஆமென். ஏனென்று சொன்னால் நான் சத்தியத்தின்படி வாழ்கிறேன். எனவே இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? யாரும் இல்லை. முன்னேறி செல்லுங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளை உடைத்து முன்னேறி செல்லுங்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பயத்தை நீக்கி முன்னேறி செல்லுங்கள். நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள், நீங்கள் தான் சுதந்திரிப்பீர்கள். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.